இறைவா நீயே அனைத்தும்.
இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு.
உங்கள் இல்லத்திலேயே கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் குளித்த பலன் பெறும் சித்த ரகசியங்கள்.
சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு மௌனி அமாவாசை வாக்கு.
ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மௌனி அமாவாசை அன்று கங்கை யமுனை சரஸ்வதி திரிவேணி சங்கமம் தீர்த்தக்கரையில் குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு மற்றும் உத்தரவு.
ஆதி ஈசனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகள். அனைத்து சித்தர்களும் இங்கு வந்தோம் அப்பா.
நல்விதமாகவே அப்பனே. ஆனாலும் பின் ஏக்கங்கள் அனைவருக்கும் இருக்குமப்பா. கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் வந்து கலந்து கொண்டு நீராட ஏக்கங்கள்.
இதனால் அப்பனே நிச்சயம் இல்லத்திலே நல்முறையாகவே சில மந்திரங்களைக் கூட நிச்சயம் தெரியுமப்பா. உண்மை பக்தி இருந்தால் அப்பனே அவர்களுக்கே சில மந்திரங்கள் தெரியுமப்பா. குருநாதர் பொது வாக்குகளில் ஓம் நமசிவாய, ஓம் நமோ நாராயணா, பாலாம்பிகை மந்திரம் ஆன ஓம் ஐம் க்ளீம் சோம் என பல மந்திரங்களையும் பொது வாக்குகளிலும் தனிநபர் வாக்குகளிலும் பல மந்திரங்களை தினசரி செப்பி வர பல மந்திரங்களை உபதேசம் செய்திருக்கின்றார். அப்பனே ஒரு ஐந்து நிமிடம் எங்கு இருந்தாலும் பின் அவ்நீரில் இரு கைகளையும் வைத்து ஈசனையும் அனைத்து தேவர்களையும் இந்திரனையும் சித்தர்களையும் ஞானிகளையும் ரிஷிகளையும் குருமார்களையும் காசி சிவனையும் காசிநாதன் விஸ்வநாதன் பின் அனைத்து பஞ்சபூத ஸ்தலங்களை கூட நினைத்து சிதம்பரம், காஞ்சி ஏகாம்பரம், திருவண்ணாமலை, திருக்காளஹஸ்தி, திருவானைக்காவல் ஆறுபடை வீடுகளையும் நினைத்து வணங்கி திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், ஏழாம் படைவீடு மருதமலை, ஒன்பதாம் படைவீடு ஓதிமலை அனைத்து பின் நீரையும் கூட நினைத்து வணங்கி அனைத்து புனித நதிகளையும் அதாவது கங்கை, யமுனா, சரஸ்வதி, சிந்து, காவேரி, தாமிரபரணி, கோதாவரி, நர்மதா இவ் நதிகளின் பெயரை நினைத்து பின் இங்கு கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் வரவேண்டும் என்றெல்லாம் மனதில் நினைத்து ஆனாலும் பின் முட்டாள்தனமாகவே கேட்பானப்பா, எப்படி இவையெல்லாம் சாத்தியம் என்று. சில பேர்கள் தெய்வ வாக்கான குருநாதரின் வாக்குகளை உணராமல் ஆனாலும் அப்பனே என்ன அலைகள் இருக்கின்றதே, அதற்கு சக்திகள் அதிகமப்பா, அதனால்தான் சொல்கின்றேன் அப்பனே, நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை. அதுபோலதான் அப்பனே, நீங்கள் நினைத்தாலே உண்மையாக நினைத்தாலே அப்பனே பரிபூரணமாக யாங்கள் வந்து நீரையும் கூட பின் எவ்வாறாக மாற்றுவோம் என்பதெல்லாம்.
அதனால் அப்பனே பின் நிச்சயம் இல்லத்திலே நீராடி நிச்சயம் சிவராத்திரி வரை நல்லவிதமாக. இதனால் சில தொந்தரவுகள். அது மட்டும் இல்லாமல் நீரில் துளசி இலைகளையும் பின் வேம்பு வேப்பிலை இலைகளையும்
அது மட்டும் இல்லாமல் வில்வ இலைகளையும் பரிசுத்த பின் உப்பையும் மஞ்சளையும் இட்டு இன்னும் சில சில விசேஷ மூலிகைகளும் இருக்கின்றதப்பா. அவை என் பக்தர்களுக்கு தெரியுமப்பா. நிச்சயம் அவை விசேஷ மூலிகைகளும் பயன்படுத்தி நிச்சயம் இல்லத்திலே நிச்சயம்.
கும்பமேளாவில் வந்து திரிவேணி சங்கமத்தில் நீராட முடியாதவர்கள், பல்வேறு காரணங்களால் செல்ல முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் அவரவர் தமது வீட்டில் சிவராத்திரி வரை நீராடும் பொழுது அந்த நீரில் துளசி, வில்வம், வேப்பிலை, மஞ்சள், உப்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இன்னும் மூலிகைகள் கலந்து தமது இரு கைகளை தண்ணீரின் உள் வைத்து வணங்கி அனைத்து தெய்வங்களையும் நினைத்து, தேவாதி தேவர்களையும் நினைத்து, சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், குருமார்கள் அனைவரையும் நினைத்து வணங்கி பஞ்சபூத திருத்தலங்கள், அறுபடை வீடுகள் இன்னும் காசியையும் நினைத்து அந்த நீரில் புனித புண்ணிய நதிகளை நினைத்து எல்லா நதிகளும் நாங்கள் நீராடும் நீரில் ஆவாகனம் ஆக வேண்டும் என்று மனதார உண்மையாக வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் எண்ணங்கள் அதற்கு சக்திகள் அதிகம். உண்மையாக நினைத்தாலே பரிபூரணமாக சித்தர்கள் வந்து நீரையும் கூட புண்ணிய நீராக மாற்றுவார்கள். இப்படி உண்மையாக நல்ல எண்ண அலைகளோடு வேண்டிக் கொண்டு சிவராத்திரி வரை பக்தர்கள் நீராடி வரவேண்டும் என்று குருநாதர் உத்தரவு கொடுத்திருக்கின்றார்.
அதாவது இன்னும் இறைவன் யார் என்று அறிந்து கொள்ள இவ்வுலகத்தில் ஆளே இல்லையப்பா. அப்படி அறிந்து விட்டால் நிச்சயம் ஒன்றுக்குமே ஆசைப்பட மாட்டார்களப்பா. நிச்சயம் அவ்வளவுதான் வாழ்க்கை, இதுதானா இவ்வளவுதானா என்று போய் சென்று கொண்டே இருப்பான் அப்பனே. இறைவனை யாருமே உணரவில்லையப்பா. ஆனால் மனிதனோ வேஷங்கள் போட்டு யான் பெரிய ஆள், யான் பெரியவன் என்றெல்லாம் சுற்றிக் கொண்டிருக்கின்றான்.
ஆனால் உண்மை இறைவனை உணர்ந்தவன் நிச்சயம் பஞ்சம் பிழைப்பானப்பா, நாடோடியாக செல்வானப்பா. இதுதான் அப்பனே. அதனால்தான் அப்பனே என் பக்தர்களை நிச்சயம் பக்குவப்படுத்தி நல்முறையாக்கி சில பேர்களாவது தேர்ந்தெடுத்து பல பேர்களுக்கு நன்மைகள் செய்யும்படியாக யாங்கள் சித்தர்கள் வந்து கொண்டே இருக்கின்றோம் அப்பனே. அதாவது சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம் அப்பனே. ஒருவர் போதும் என்பேன் அப்பனே.
அவ்வொருவனை வைத்து இவ்வுலகத்தையே மாற்றலாம் என்பேன் அப்பனே. இதனால் யான் சொல்லியவற்றை அப்பனே நிச்சயம் பின் செய்யப் போவதில்லை. புண்ணியங்கள் இருந்தால்தான் செய்வான். வரும் காலத்திற்கு உபயோகமாக படும் இவ்வாக்குகள் என்பேன் அப்பனே. இவ்வுலகத்திற்கு எவை நல்லதோ அவை நிச்சயம் யாங்கள் செய்வோம் என்போம் அப்பனே. பின் வரும் வரும் சந்ததியினர்களுக்கு கூட அழகாக இன்னும் இதை படித்து அப்பனே பயன்படுத்தி நல் முறைகளாகி நல் ஒழுக்கங்களாகவே வாழ்வார்கள் பிள்ளைகள் என்பேன் அப்பனே. அழகாக ஆசிகளப்பா.
ஆசிகளப்பா.
குருநாதருடைய வாக்குகளை தேடி தேடி பார்ப்பார்கள் அப்பா என்று ஏற்கனவே குருநாதர் வாக்குகள் கூறியிருக்கிறார்கள். குருநாதர் தரும் வாக்குகள் எக்காலத்திற்கும் பொருந்தும். குருநாதர் திருவாய் மலர்ந்து வருங்கால சந்ததியினர் பிள்ளைகள் எல்லாரும் இதை பயன்படுத்தி நன்றாக வாழ்வார்கள் என்று ஆசிகள் தந்து வாக்குகள் தந்திருக்கின்றார். இதை பக்தர்கள் அனைவரும் கடைபிடித்து அனைவருக்கும் தெரியப்படுத்தி குருநாதரின் கருணை பெற செய்திடல் வேண்டும். புண்ணியம் இருப்பவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள் என்றும் குருநாதர் கூறியிருக்கின்றார். புண்ணியத்துடன் நம்பிக்கை வைத்து நாம் நலம் பெற குருநாதர் கூறிய வழிமுறைகளை பின்பற்றுவோம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.